நேர்மையாக சொன்னால், உங்கள் ஸ்டாப் லாஸ் எத்தனை முறை செயல்படுத்தப்பட்டது? இது சந்தை தனிப்பட்ட ட்ரேடர்களால் அல்ல, நிறுவன முதலீட்டாளர்களால் ஆதிக்கப்படுவதால் தான். நீங்கள் அவர்களுக்கு எதிராக அல்ல, அவர்களுடன் சேர்ந்து ட்ரேட் செய்வதை கற்பனை செய்து பாருங்கள். அதற்காகத்தான் ஸ்மார்ட் மணி அல்கோ ப்ரோ எனும் இண்டிகேட்டர் இருக்கிறது. இந்த இண்டிகேட்டர் பெரிய வங்கிகள் தங்கள் ஆர்டர்களை வைக்கும் ரகசிய முக்கிய பகுதிகளை வெளிப்படுத்துகிறது. இந்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு நிரூபிக்கப் போகிறேன். நான் தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர் ஜோடியில் 15 நிமிட நேர அலகில் டீபக் டெஸ்ட் ஒன்றை நடத்தப் போகிறேன். இந்த இண்டிகேட்டர் எவ்வளவு துல்லியமாக செயல்படுகிறது என்பதை உங்களுக்கு காட்ட. இது சாதாரண இண்டிகேட்டர் அல்ல. இதுதான் உங்கள் ட்ரேடிங் வாழ்க்கையை லாபகரமாக மாற்றும் மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய கருவி. அப்படியென்றால் ஆரம்பிப்போம். பேக் டெஸ்ட்டை தொடங்குவோம். தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர் ஜோடியின் 5 நிமிட கிராஃபில் சந்தை தெளிவாக ஒரு வலுவான உயர்வு போக்கை காட்டுகிறது. ஏன்? ஏனெனில் ஸ்மார்ட் மணி ஆல்கால் ப்ராக்சிகேட்டர் இந்த சமீபத்திய கேரக்டர் மாற்றத்தை கண்டறிந்துள்ளது. அப்படியென்றால் வாங்கும் ஒரு ட்ரேடிங் திட்டத்தை அமைப்போம். எங்கள் இண்டிகேட்டர் கையேடுகளின்படி முக்கியமான பகுதி என கருதப்படும் இந்த இன்டியூஸ்மெண்ட் ஆர்டர் பிளாக்கை வெளிப்படுத்தியுள்ளது. டேக் ப்ராஃபிட் என்பது இந்த ட்ரேடுக்கு நாங்கள் ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் விகிதத்தை 3 என நிர்ணயிக்கிறோம். சந்தை அந்த பகுதியை தொட்டு சிறப்பாக பதிலளித்து இலக்கை வெற்றிகரமாக அடைந்தது. இதுவே உண்மையான சக்தி இருக்கும் இடம். எங்கள் இண்டிகேட்டர் உடனடியாக ஒரு புதிய சமீபத்திய எக்ஸ்ட்ரீம் ஆர்டர் பிளாக்கை கண்டுபிடித்தது. அதே ரிஸ்க் ரிவார்ட் விகிதத்துடன் இன்னொரு ட்ரேடையும் வைக்கிறோம். சந்தை அந்த பகுதியை தொட்டது. மற்றும் 2 மெழுகுவர்த்திகளில் அது குறிப்பிடத்தக்க ஒரு எதிர்வினையை காட்டியது. மேலும் இது இன்னொரு மிக அதிக லாபம் தரும் ட்ரேடாகவும் அமைந்தது. அதனால்தான் நான் சொல்கிறேன், ஸ்மார்ட் மணி அவுட் என்பது ஒரு சாதாரண இண்டிகேட்டர் அல்ல. இப்போது இது ட்ரேடிங் வியூவில் உள்ள ஸ்மார்ட் மணி இண்டிகேட்டர்களில் மிகவும் மேம்பட்டதும் மிகவும் துல்லியமானதும் ஆகும். மற்றும் ஆச்சரியமாக இது தற்போது குறுகிய காலத்திற்கு 50% தள்ளுபடியில் கிடைக்கிறது. ஏற்கனவே நூற்றுக்கணக்கான ட்ரேடர்கள் இதன் பயனை காண்கிறார்கள். அவர்கள் இந்த கருவியை பயன்படுத்தி தங்களது இழப்புகளை நிலையான லாபங்களாக மாற்றுகிறார்கள். அதிகமாக யோசிக்க வேண்டாம். நீங்கள் அதிக நேரம் காத்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட்டுவிடுகிறீர்கள். எனக்கு Instagram இல் நேரடி செய்தி அனுப்புங்கள். இதை கவனியுங்கள். எங்கள் இண்டிகேட்டர் பிரேக்கர் பிளாக்ஸ் ICT எனப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த பிரேக்கர் பிளாக்களில் ஒன்றை கண்டறிந்தது. ஆபத்து இலாப விகிதம் இதில் உட்படவே உள்ளது. இந்த இலக்கை அடிப்படையாக வைத்து நாங்கள் எங்கள் ட்ரேடுகளை திட்டமிடுகிறோம். மார்க்கெட் அந்த பகுதியை உறிஞ்சி வலுவாக பதிலளித்து மீண்டும் ஒருமுறை இது தெளிவான வெற்றியுடன் முடிந்தது. இந்த அமைப்பு சோதனையால் உருவானது அல்ல. இது அல்காரிதத்தில் உட்புகுத்தப்பட்ட நிறுவன முதலீட்டாளர்களின் தர்க்கத்தில் அடிப்படையில்தான் இயங்குகிறது. ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. மேலும் எங்கள் குறியீட்டியும் இன்னொரு தூண்டுதல் ஆர்டர் தொகுதியை கண்டறிந்தது. நாங்கள் 1 முதல் 3 என்ற ஆபத்து இலாப விகிதத்தை அடிப்படையாக கொண்டு ஈலாப இலக்குடன் திட்டத்தை செயல்படுத்தினோம். மற்றும் இந்த முறையும் இலக்கு எளிதாக அடையப்பட்டது. இதுதான் வங்கியைப் போல சிந்திக்க உதவும் ஒரு கருவியுடன் ட்ரேடு செய்வதன் நிச்சயமான நன்மை. சாதாரண ட்ரேடர்களைப் போல வலையில் சிக்கற்கு பதிலாக இனி நீங்கள் நிறுவன முதலீட்டாளர்களுடன் சேர்ந்து ட்ரேடு செய்யலாம்.
மீண்டும் சந்திப்போம். 5 நிமிட நேர அலகில் ஒரு பின்விளைவு பரிசோதனை செய்ய முயற்சிப்போம். சந்தை தெளிவாக ஏற்ற நிலை கொண்டுள்ளது மற்றும் எங்கள் குறியீட்டியால் ஒரு புதிய மிகைப்படுத்தப்பட்ட ஆர்டர் தொகுதி கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இந்த பகுதியிலிருந்து 1 முதல் 3 என்ற ஆபத்து இலாப விகிதத்துடன் ஒரு டிரேடை திட்டமிட்டோம். சந்தை அந்த முக்கியமான பகுதியை தொட்டது, அந்த தொடர்புக்கு சிறப்பாக பதிலளித்தது மற்றும் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட இலாப இலக்கை விரைவாக அடைந்தது. அதற்கு பிறகு உடனே எங்கள் முன்னேற்ற குறியீட்டியால் ஒரு புதிய முக்கியமான தூண்டுதல் ஆர்டர் தொகுதி கண்டறியப்பட்டது. இது ஒரு சாத்தியமான வாய்ப்பை சுட்டிக்காட்டியது. இந்த பகுதியிலிருந்து 1 முதல் 3 என்ற ஆபத்து இலாப விகிதத்துடன் ஒரு டிரேடை திட்டமிட்டோம். சந்தை திருத்தம் செய்தது, அழகான ஒரு பதிலளிப்பை காட்டியது மற்றும் மீண்டும் இலாப இலக்கை அடைந்தது. ஆனால் இதுவே எல்லாம் இல்லை. மற்றொரு தூண்டுதல் ஆர்டர் தொகுதி தோன்றியது. இந்த பகுதியிலிருந்து 1 முதல் 3 என்ற ஆபத்து இலாப விகிதத்துடன் ஒரு டிரேடை திட்டமிட்டோம். சந்தை அந்த பகுதியை மதித்தது, வலுவாக பதிலளித்தது மற்றும் மீண்டும் ஒரு முறை இலாப இலக்கை அடைந்தது. இறுதியாக எங்கள் குறியீட்டு கருவி மற்றொரு தீவிர ஆர்டர் தொகுதியை கண்டறிந்தது. நான் 1 முதல் 3 என்ற ஆபத்து இலாப விகிதத்துடன் ஒரு ட்ரேடிங் திட்டத்தை அமைத்தேன். சந்தை அந்த பகுதியை தொட்டது மற்றும் சில நிமிடங்களில் மீண்டும் இலக்கை அடைந்தது. இதுவே நான் ஸ்மார்ட் மணி எர்கோ ப்ரோவை ஐஎம் ட்ரேடிங் வியூவில் சிறந்த குறியீட்டு கருவி என்று கருதும் காரணம். நீங்கள் உண்மையில் தீவிரமாக ட்ரேட் செய்ய விரும்பினால் உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணாக்க வேண்டாம். இந்த குறியீட்டு கருவி தற்போது சிறப்பு விலையில் வழங்கப்படுகிறது. எங்களை டெலிகிராம் அல்லது Instagram இல் தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு நேரடி செய்தி அனுப்புங்கள். இணைப்பு விளக்கத்தில் உள்ளது. எனவே இன்று உங்கள் அணுகலை பெறுங்கள், ஏனெனில் நீங்கள் தாமதிக்கும் போது இப்போது பார்த்த வாய்ப்புகளை இழக்கிறீர்கள்.